ப.சிதம்பரம் அவர்கள் தற்பொழுது சத்யமூர்த்தி பவனில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் காட்சிகளை பார்க்கலாம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சிறந்த பொருளாதார கொள்கையை Congress கட்சி அமல்படுத்தியது. பிறகு ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகிய பத்து ஆண்டுகளிலே இந்திய பொருளாதாரம் அபரிதமான வளர்ச்சியை அடைந்திருக்கிறது. இந்த வளர்ச்சி தான் எங்களுக்கு நம்பிக்கையை தந்திருக்கிறது. இந்தியாவுடைய மொத்த உற்பத்தி இருநூறு லட்சம் கோடி, ஆண்டுக்கு ஏறத்தாழ பனிரெண்டு சதவீத வளர்ச்சியை அடையும். ஐந்து ஆண்டுகளிலே ஏறத்தாழ நானூறு லட்சம் கோடியை இது எட்டும். அதேபோல மத்திய அரசுடைய வருமானம், மாநில அரசுடைய வருமானங்கள், செலவினங்களை எல்லாம் கணக்கிட்டு பார்த்தால் இன்றைய வருமான வருமானம் என்பது ஐந்து ஆண்டுகளிலே இரட்டிப்பாகிவிடும். ஆகவே இதை இந்த காலகட்டத்திலே செய்ய முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. செய்ய வேண்டும் என்ற மன உறுதியும் இருக்கிறது, செய்ய முடியும் என்ற முழு நம்பிக்கையும் இருக்கிறது. ஆகவேதான் இந்த திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். இந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துவோம். எப்படி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை அறிவித்த போது இதை செயல்படுத்த முடியாது என்று சொன்னார்கள், செயல்படுத்தி காட்டினோம். அதை போல இந்த திட்டம் குறைந்தபட்ச வருமான உத்தரவாத திட்டம், ஹிந்தியில நியாய் நியூந்தமாயோ யோஜனா, தமிழிலே ஏழைகளுக்கு நீதி திட்டத்தை நிச்சயமாக Congress கட்சி அரசு, Congress அரசு நிறைவேற்றும் என்ற உறுதியை Congress கட்சியின் தலைவர் சார்பிலே உங்களுக்கு நான் தருகிறேன்.
So how much would it cost for this this proposed Nayak scheme, sir, and how the funds will be?
நன்றி. Please, just a moment, just a moment. நீங்க கூப்பிடுங்க. ஒவ்வொருத்தரும். He will identify and you can ask. கொஞ்சம் அமைதியா இருக்கணும் தம்பி. ஆ, யார் முதல்ல? முதல்ல.
So Mugilan from NewsX, sir.
Yes.
So the, for the proposed Nayak scheme, so how the what how much it would cost the exchequer and how the funds will be raised for the scheme, sir?
I already told you about the funds. The size of our G D P and the scale of central government and state government's income and expenditure gives us the capacity to fund this program. When fully rolled out, mark my words, when fully rolled out, when all the five crore families are covered, it will cost us about one point eight percent of G D P.
இந்த இந்த திட்டத்தால மற்ற மானியங்கள் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்? இது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி ரகுராம் ராஜன் சொல்லியிருக்காரு. நிதி ஆயோக்
சாத்தியமில்லை என்று ரகுராம் ராஜன் சொல்லவில்லை. சாத்தியம் என்று ரகுராம் ராஜன் சொல்லியிருக்கிறார். தவறாக ஒரு தர பெயரை பயன்படுத்தி தவறாக செய்தியை சொல்லாதீர்கள்.
Sir, Niti Aayog
நிதி ஆயோக் சொல்லியிருக்காரு.
Just ஒவ்வொருத்தரா சத்தம்.
Congress கட்சியின் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏழைகளுக்கு நீதி என்ற திட்டத்தை பற்றி முன்னாள் மத்திய அமைச்சர் ப.சிதம்பரம் அவர்கள் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு விளக்கம் அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோம்.